எங்கள் நிலம் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் சுகிர்தன். முல்லைத்தீவு முதலாம் ஒழுங்கை வள்ளிபுனத்துல வந்து ஒரு மூன்று ஏக்கர் பண்ணை காணி வந்து ஒரு பெரிய மாடி வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்பதான் என்னுடைய சேனலை நீங்க வந்து முதல் முறையா பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம வந்து என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நான் வந்து வடக்கு மாகாணத்துல நிறைய காணிகள் வந்து தொடர்ச்சியா வந்து விற்பனைக்காக போட்டு கொண்டிருக்கிறேன். உரிமையாளர்களுடைய தொலைபேசி இலக்கங்களையும் வந்து நான் நேரடியாக தந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே வந்து மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இப்ப வாங்க காணொலிக்குள்ள நாங்கள் வந்து போகலாம். இப்ப நாங்கள் எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா தேவிபுரம் சந்தையில தான் நிக்கிறோம். இந்த தேவிபுரம் சந்தையில இருந்து முல்லைத்தீவு போகின்ற பிரதான வீதியினூடாக நாங்கள் வந்து இந்த காணிக்கு போக போறோம். இந்த சந்தையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு மீட்டர் தூரம் நாங்கள் போய்கொண்டிருக்கும் பொழுது வலது கை பக்கத்துல வருகின்ற முதலாவது பாதையால நாங்கள் திரும்ப வேணும். மண் பாதையால நாங்கள் திரும்பி போக வேணும். நீங்கள் வந்து பாதையினுடைய அமைப்புகளையும் வந்து பார்த்து கொண்டு வாங்க. இந்த வலது கை பக்கத்து பாதையால நாங்கள் திரும்ப போறோம். இந்த பாதையால திரும்பி போறதுக்கு முன்னுக்கு அதுல வந்து தொங்கல்ல பாருங்க ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று இருக்குது. இந்த காணியை பொறுத்த வரைக்கும் வந்து சோலார் திட்டத்துக்கு ஒரு உகந்த காணியா இருக்கும். அதனாலதான் நான் உங்களுக்கு அந்த டிரான்ஸ்ஃபார்மரை வந்து நிறுத்தி வீடியோவில் வந்து காட்டிட்டு போறோம். என்னன்னு சொன்னா கண்டிப்பா வந்து இந்த பிரதான அந்த தார் வீதியில இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்துல தான் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த தேவிபுரம் சந்தையில இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு உள்ளதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பாருங்க, இப்ப அந்த இடது கை பக்கத்துல இருக்கிற இந்த காணி தான் நாங்கள் இப்ப பார்க்க வந்த காணி. பெரிய தூண் வந்து ரெண்டு பக்கமும் கட்டி பெரிய அழகான டபுள் கேட்டும் வந்து போட்டிருக்காங்க பாருங்க. இப்ப நாங்கள் காணிக்குள்ள போய் காணியினுடைய அமைப்புகள் எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். சுற்றி வர வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கொங்கிரீட் தூண் போட்டு முள்ளு கம்பியால வந்து நல்லா அறிக்கையா வந்து அடைச்சிருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மொத்தமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மூன்று ஏக்கர் வந்து இருக்குது. காணிக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்குது. நாங்கள் ஒவ்வொன்றா வந்து பார்த்து கொண்டு போகலாம். நீங்க வந்து ஓட விடாம காணொலியை வந்து முழுமையா பார்த்து கொண்டு வாங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள காணியாக கண்டிப்பா இருக்கும். இந்த காணியை பொறுத்த வரைக்கும் விவசாயம் செய்வதற்கு ஒரு உகந்த மண்ணாகத்தான் காணப்படுகிறது. ஆடு மாடுகள் வளர்ப்பதற்கு ஒரு நல்ல ஒரு இடமாகவும் வந்து காணப்படுது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வீடுகள் வந்து அக்கம் பக்கங்கள்ல வந்து வீடுகளும் வந்து நிறைய வீடுகள் வந்து அமைஞ்சிருக்குது.
காணியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாடி வீடு ஒன்று இருக்குது பாருங்க. நாங்கள் வந்து ஒவ்வொன்றா பார்த்து கொண்டு வரலாம். இதில் இந்த பக்கம் பாருங்க, ஸ்விம்மிங் பூல் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. ஒரு சின்னதாக ஒரு அழகான ஒரு ஸ்விம்மிங் பூல் ஒன்று கட்டியிருக்காங்க பாருங்க. மிக நேர்த்தியான முறையில் இந்த ஸ்விம்மிங் பூல் வந்து கட்டியிருக்கிறாங்க. சிறிதாக இருந்தாலும் மிக அழகாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த தென்னை மரங்களுக்குரிய ஒரு அழகான முறையில் ஒரு ஒரு சாடி மாதிரி தென்னை மரத்தை சுற்றி வந்து சீமந்தால கட்டியிருக்கிறாங்க பாருங்க. அதே மாதிரி நல்ல தண்ணி கிணறும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இருக்குது. அந்த கிணறை சுற்றி வந்து சீமந்தால வந்து நல்ல அழகான முறையில வந்து கீழே தரை அமைச்சிருக்கிறாங்க பாருங்க. எல்லாமே உண்மையாலுமே பார்த்து பார்த்து செதுக்கி செய்திருக்கிறாங்க. ஒரு அற்புதமான ஒரு பிரதேசத்துல வந்து மிக அழகா செய்திருக்கிறாங்க. மேல் மாடியில இருந்து நாங்கள் ரசிக்கும் பொழுது அப்படி இருக்கும். நீங்க பாருங்க, ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு காட்டி கொண்டு வரேன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வெளி கிச்சன், அதாவது ஓப்பன் கிச்சன். நீங்கள் வந்து இயற்கையை ரசித்து கொண்டே சமைக்கக்கூடிய மாதிரியான ஒரு வெளி கிச்சன் ஒன்று அமைச்சிருக்காங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. சிங்கெல்லாம் வந்து பதிச்சு கீழே எல்லாம் வந்து உங்களுடைய பொருட்களை வந்து வச்செடுக்கக்கூடிய மாதிரியான அமைப்புகளில் கட்டியிருக்காங்க. இந்த மேல் மாடி வீடை பொறுத்த வரைக்கும் கீழே ஒரு ரூமும் மேலே ஒரு ரூமும் இருக்குது. மேல் ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அட்டாச் பாத்ரூம் வந்து இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பலகையால தான் வந்து மேல் தளம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்பர் ஒன் மவுக்கணி பலகையை கொண்டு தான் வந்து அந்த மேல் தளம் ஃபுல்லாவே வந்து அமைச்சிருக்கிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா காணி ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சிசிடிவி கேமராக்கள் அங்கங்கே முக்கியமாக வந்து பூட்டி இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தண்ணி லைன் வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து நிறைய இடங்கள்ல வந்து ஆட்டோமேட்டிக்காக போகக்கூடிய மாதிரி தண்ணி லைன் எல்லாம் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த காணியை பொறுத்த வரைக்கும் மூன்று பக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல்வெளியாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே வந்து வீடுகள் இருக்குது, தொடர்ச்சியாக வந்து வீடுகள் இருக்குது. அப்படியே நாங்கள் இப்போ மேலே போகலாம். மேலே போய் மேல் தளத்தினுடைய அமைப்புகளையும் வந்து பார்க்கலாம். இந்த படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்பர் ஒன் மவுக்கணி பலகையை கொண்டு தான் வந்து போட்டிருக்காங்க. நல்ல பெலப்பாக இருக்குது உண்மையாலுமே. கரண்ட் வசதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. அதே மாதிரி அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதே நேரத்தில் வெளி பாத்ரூம் வசதியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே உள்ள ரூம். மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே வந்து சீலிங் வந்து அடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மேல் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டாச் பாத்ரூம் வந்து இருக்குது. அட்டாச் பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து மார்பிள் பதிச்சிருக்கிறாங்க, கொமட் வச்சிருக்கிறாங்க, சவரெல்லாம் பூட்டி இருக்கிறாங்க. இங்கே அதில் வந்து சிங்கெல்லாம் இருக்குது.
மிக நேர்த்தியான முறையில் வந்து கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இந்த மௌக்கனி நம்பர் ஒன் பலகையை கொண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தளமெல்லாம் அமைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த சைட்டில் உள்ள அந்த பலகைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மௌக்கனியாலேயே வந்து அமைச்சு கட்டியிருக்கிறாங்க. மேலே வந்து கூரையை பொறுத்த வரைக்கும் ஓடு தான் வந்து போட்டிருக்கிறாங்க. இங்கேருந்து ரசிக்கும் போது அவ்வளவு அற்புதமாக இருக்குது இந்த இடம். காற்றும் வந்து நல்ல குளு குளுண்டு வீசுது. இயற்கையை ரசிக்கிற ஒரு மனிதருக்கு இந்த காணி வந்து உண்மையாலுமே அற்புதமாக இருக்கும். முக்கியமாக வந்து நீங்கள் வந்து வெளிநாட்டவராக இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுடைய விடுமுறையை வந்து சந்தோஷமாக மிக மகிழ்வாக கழித்து விட்டு செல்வதற்கு இது ஒரு அருமையான ஒரு அழகான ஒரு பிரதேசமாக வந்து இருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. சரி, இப்போ நாங்கள் கீழே போய் கீழே உள்ள அமைப்புகளையும் வந்து பார்க்கலாம். கீழே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்ப்போம். அதாவது நிறைய கூடுகள் இருக்குது, கோழி கூடுகள் இருக்குது, புறா கூடுகள் இருக்குது, அந்த லவ் பேர்ட்ஸ் கூடுகள் எல்லாம் இருக்குது, தாரா தொட்டி இருக்குது, பன்றி கூடுகள் இருக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. நாங்கள் ஒவ்வொன்றா பார்த்து கொண்டு வரலாம். ஒவ்வொன்றுமே வந்து பயனுள்ளதாக செய்து வச்சிருக்கிறாங்க. காணொலியை வந்து ஓட விடாமல் பாருங்கள். நீங்கள் வந்து காசு கொடுத்து வாங்க போகிறோம், நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து ஓட விடாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் என்ன செய்யலாம், இதுக்குள்ளே வேறு என்ன நாங்கள் பிளான் பண்ணலாம்ன்ற விஷயங்கள் தெரிய வரும். இங்கால உள்ள கூடுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புறா கூடு, கோழி கூடுகள் எல்லாம் இருக்குது சின்ன சின்னதாக. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழி கூடு. கோழி வந்து கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு ஆயிரம் கோழிகள் வளர்க்கக்கூடிய ஒரு பெரிய கூடு. அதாவது நூறு அடி நீளமும் இருபது அடி அகலமும் கொண்ட ஒரு கூடாக இந்த கூடு வந்து காணப்படுது. மேலே வந்து தகரம் போட்டிருக்காங்க. சுற்றி வர வந்து நெட்டால வந்து காற்றோட்டமாக அடைத்திருக்கிறார்கள். இங்கேருந்து பாருங்க எப்படி அழகா இருக்குன்னு பார்க்கும்போதே இயற்கையோடு ஒன்றித்து வாழ்றதுக்கு ஒரு அருமையான ஒரு பிரதேசம். உண்மையாலுமே உங்களுக்கு நிறைய பேருக்கு கற்பனை இருக்கும், ஆடு மாடுகள் வளர்க்கணும், ஒரு பண்ணை ஒன்று வச்சு கொண்டு அதுக்குள்ளேயே நாங்கள் கடைசி காலத்தில் இருக்கணும்னு ஆசை இருக்கும். அப்படி நினைக்கிற உங்களுக்கு இதை விட ஒரு அருமையான காணி உண்மையாக கண்டிப்பாக கிடைக்காது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து ஒரு பன்றி கூடு ஒன்று இருக்குது பாருங்க. நாங்கள் வந்து அதையும் போய் கிட்ட போய் பார்க்கலாம். இன்னும் நிறைய இடம் இருக்குது. உங்களுக்கு ஏற்ற மாதிரியான அமைப்புகளில் வந்து நீங்கள் வந்து கூடுகளை வந்து அமைச்சு கொள்ளலாம். நிறைய கோழிகள் வந்து வளர்க்கக்கூடிய மாதிரியான இடங்கள் இருக்குது. நிறைய ஆடு மாடுகள் வளர்க்கக்கூடிய மாதிரி இடங்கள் இருக்குது. புட்கள் வளர்க்கக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குது.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பன்றி கூடு வந்து கட்டியிருக்காங்க. இரண்டு பன்றிகளும் உள்ளுக்குள்ளே இருக்கு பாருங்க. இந்த கூட்டினுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாறு அடி நீளமும் பன்னெண்டு அடி அகலத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. அங்கால ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல் தான், ஃபுல்லாகவே வயல் விதைக்கிறாங்க. காணிக்குள்ளே வந்து ஒரு வாய்க்கால் ஒன்று போகுது. காணி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி லைன் வந்து செய்திருக்கிறாங்க. மேலே வந்து தண்ணி டேங்க் வந்து வச்சு ஃபுல்லாகவே வந்து அங்கங்கே தண்ணி லைன் வந்து செய்திருக்கிறாங்க. இந்த வாய்க்காலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சைட்டில் கட்டு மாதிரி கட்டி தாரா வந்து விட்டு வளர்க்கலாம் இந்த வாய்க்காலை பொறுத்த வரைக்கும். ஆகவே வந்து இந்த வாய்க்காலை வந்து நீங்கள் மூடாமல் கொள்ளாமல் நீங்கள் வந்து அழகாக வந்து கட்டி தாரா வாத்து இதெல்லாம் வந்து வளர்க்கலாம், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதே மாதிரி இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மீன் தொட்டி ஒன்று இருக்குது. ஆனால் அவங்க கட்டையில் மீன் வளர்க்குறதுக்காக வெட்டி விட்டுருக்காங்க. இதையும் வந்து நீங்கள் வந்து அழகான முறையில் கட்டி எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் நிறைய மீன்கள் வந்து இதில் வந்து வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து பார்த்து பார்த்து செய்திருக்கிறாங்க உண்மையாலுமே. காணிக்குள்ளே இருக்கிற மரங்கள் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னை மரம் வந்து ஒரு இருநூறு தென்னை மரம் இருக்குது. எல்லாமே வந்து ஒரு வருஷ கண்டுகளாக வந்து காணப்படுது. மாமரம் ரெண்டு, கொய்யா மரம் ரெண்டு, வேம்பு ரெண்டு, மருத மரம் வந்து ஏழு மருத மரம் நிற்கிது, நாவல் ஒன்று நிற்கிது, பனை மரம் வந்து இரண்டு பனை மரம் நிற்கிது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாரா தொட்டி. இப்படி பார்த்து பார்த்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த காணிக்குள்ளே வந்து செய்திருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இது பயனுள்ள காணியாக கண்டிப்பாக இருக்கும். இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு கோடி ரூபா சொல்றார் இந்த காணியினுடைய உரிமையாளர். ஆனால் வந்து இது வந்து பேசி தீர்மானித்து எடுக்கக்கூடிய ஒரு விலை தான். நான் இதில் என்னுடைய நம்பரை தாரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து மேற்கொண்டு கதைச்சி பேசி இந்த காணியை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து காணிகள் வந்து விற்பனைக்கு இருக்குன்னு சொன்னால் என்னுடைய இதே நம்பருக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்தி உங்களுடைய காணிகளையும் வந்து நீங்கள் வந்து விளம்பரம் செய்து வந்து விற்பனை செய்து கொள்ள முடியும். முக்கியமாக வந்து என்னுடைய எங்கள் நிலம் என்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.